My தலைவா, love you so much. அவருக்காக நான் உயிரே கொடுப்பேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நிழல் போல நடந்தாயோ, முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே. நினைத்தால் உன்னை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே. யாரோ யாரோ நீ யாரோ, இன்பம் தந்த கண்ணீர்.
உன்கிட்ட ஆளு, அதிகாரம், பணம், பதவின்னு சகலமும் இருக்கலாம். என்கிட்ட நேர்மை இருக்கு, நெஞ்சில தில்லு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல எனக்கு ஒண்ணுனா உயிரை கொடுக்க ஒரு கூட்டமே இருக்கு. மோதணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் மந்திரின்னு பார்க்க மாட்டேன், மன்னர்னு பார்க்க மாட்டேன், மோதி பார்த்துருவேன்.
தளபதிக்கு அர்த்தம் தெரியும்ல, இந்த மன்னருக்கு கீழே அவங்க இருப்பாங்க. மன்னர்கள் ஆணையிடுவாங்க, தளபதி அதை போய் செஞ்சு முடிப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களாகி நீங்க தான் மன்னர்கள். நான் உங்களுக்கு கீழே இருக்கிற தளபதி. நான் அப்படியே இருந்துட்டு போறேன்.
உசிரே நீதானே, நீதானே, நிழலாவும் கூட நானே.
கீழே போட்டுறாத. அந்த பண்ணு.